அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த இரண்டு திக்ருகளையும் அதிகமாக ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக நம்முடைய அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைக்கின்றான். இது ஒரு ஆதாரபூர்வமான ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய அனைத்து ஹலாலான தேவைகளும் நிறைவேற வேண்டுமா? அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக இந்த திக்ரை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆவாகவும் இது இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். மிகச்சிறந்த ஒரு துஆ என்னவென்றால், வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். மேலும் நான் உதவி பெறுவது அல்லாஹ்வை கொண்டல்லாது வேறில்லை, அவனிடமே பொறுப்பு கொடுத்திருக்கின்றேன், இன்னும் அவன் பாலே மீளுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நிச்சயமாக நம்முடைய அனைத்து விடயங்களுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்பான். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்ததாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நம்மால் எந்த அளவுக்கு அதிகமாக இந்த துஆவை ஓத முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.